சர்வதேச குழந்தைகள் மற்றும் முதியோர் தினம் இன்று. கைவிடப்பட்ட குழந்தை 17 வயது திருமணமாகாத காதல் ஜோடி கைது. ஜப்பானின் பேரரசர் நருஹிதோவை சந்தித்த ஜனாதிபதி. முஸ்லிம் மாணவிகளுக்கான ஆடை விவகாரத்தில் பிரதமரின் நடவடிக்கைக்கு பாராட்டு. உலக குழந்தைகள் தினம் மற்றும் முதியோர் தினம் இன்று கொண்டாடப்படுகின்றது. அன்பால் பாதுகாக்கவும் உலகை வெல்வதற்கு என்ற கருப்பொருளின் கீழ் இன்று சர்வதேச குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகின்றது. மேலும் தலைமுறை ஒன்றை உருவாக்கிய தலைமுறையை பாதுகாப்போம் என்ற கருப்பொருளின் கீழ் இன்று சர்வதேச முதியோர் தினம் கொண்டாடப்படுகின்றது. குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் உள்ள பாடசாலைகளில் பல்வேறு விழாக்கள் மற்றும் செயல்பாடுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. செப்டம்பர் 25 முதல் தேசிய குழந்தைகள் தின வாரம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. அதேபோல் முதியோர் தினத்தை கொண்டாடுவதற்காக இன்று முதல் அக்டோபர் 7 வரை கொண்டாட்ட வாரம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டம் ஒலுவில் பிரதேசத்தில் பிறந்து சில நாட்களேயான பெண் குழந்தை கடந்த 28ஆம் திகதி கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டது. அக்கரைப்பற்று போலீசார் நடத்திய விசாரணையை அடுத்து நேற்று 17 வயதுடைய தந்தை மற்றும் தாய் ஆகியோரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் இருவரும் 17 வயதுடையவர்கள் மற்றும் திருமணமாகாத காதல் ஜோடி என போலீசார் தெரிவித்தனர். இவர்களுக்கு பிறந்த குழந்தையை தந்தையின் உறவினர்கள் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் கைவிட முடிவு செய்ததாக ஆரம்ப விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை குழந்தையின் தாய் வீட்டில் குழந்தையை பிரசவித்தார். இதனை அறிந்த தந்தை குழந்தையை தான் வளர்ப்பதாக கூறி பெற்றுக்கொண்டார். பின்னர் அவர் தனது உறவுக்கார பெண்ணை தொடர்பு கொண்டு ஒலுவில் பகுதியில் கைவிடப்பட்ட குழந்தையை கண்டெடுத்ததாகவும் அதை வளர்க்க முடியுமா என கேட்டார். அந்த உறவுக்கார பெண்ணும் சம்மதித்தார். ஆனால் குழந்தையின் தொப்புள் கொடி முறையாக வெட்டப்படாததால் இரத்தம் கசிந்தது. இதனையடுத்து குழந்தை ஒலுவில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதன்போது குழந்தை கைவிடப்பட்டதாக கதை பரவியது. அதன் பின்னணியில் குழந்தையின் தாய் மற்றும் தந்தை ஆகியோரை அக்கரைப்பற்று போலீசார் கைது செய்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் அங்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று ஜப்பானின் பேரரசர் நருஹிதோவை சந்தித்தார். டோக்கியோவில் உள்ள ஜப்பான் பேரரசரின் உத்தியோகபூர்வ இல்லமான பேரரசர் மாளிகைக்கு வருகை தந்த ஜனாதிபதியை பேரரசர் அமோகமாக வரவேற்றதுடன் சுமூகமான கலந்துரையாடலிலும் ஈடுபட்டார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தும் இந்த நிகழ்வில் பங்கு கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முஸ்லிம் மாணவிகள் தங்களது கலாச்சார ஆடையுடன் நாட்டின் எந்த பாடசாலையிலும் கல்வி கற்க முடியும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய எடுத்துள்ள தீர்மானம் வரவேற்கத்தக்கது என ஸ்ரீலங்கா உமன்ஸ் ஹோப்ஸ் அமைப்பின் தலைவி நிகாசா சர்ஃபின் பிரதமருக்கு அனுப்பி வைத்துள்ள நன்றி செலுத்தும் கடிதத்தில் தெரிவித்துள்ளார். அந்த கடிதத்தில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அண்மையில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழில் பயிற்சி அமைச்சின் ஆலோசனை குழு கூட்டத்தில் மேற்குறித்த இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. இன ரீதியாக சிந்திப்பவர்களுக்கு பலத்த அடியாகும் என்பதோடு முஸ்லிம் மாணவிகள் மற்றும் தாய்மார்கள் மத்தியில் இந்த அரசின் மீதான நன்மதிப்பையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த தீர்மானத்துக்காக தங்களுக்கு இந்த நாட்டின் முஸ்லிம் மாணவிகள் மற்றும் பெண்கள் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். முஸ்லிம் மாணவிகளின் ஆடை தொடர்பில் சட்டங்கள் இருந்தாலும் கடந்த காலங்களில் பல்வேறான அசௌகரியங்களை பரீட்சைகளின் போதும் கல்வி கற்றலின் போதும் இந்த மாணவிகள் எதிர்நோக்கி வந்தமையை நாம் மறந்துவிட முடியாது. சில சமூகம் சார்ந்த மற்றும் நாட்டின் நன்மை கருதி தங்களால் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகளை பார்க்கின்ற போது மக்கள் மத்தியில் நல்லதொரு அபிப்பிராயம் தங்கள் மீது தோன்றியிருப்பதை நாம் அவதானிக்க முடிகின்றது என அவரது நன்றி செலுத்தும் கடிதத்தில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிலிப்பைன்ஸில் ஏற்பட்ட 6.9 ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் சிக்கி 26 பேர் உயிரிழந்தனர். இந்த நிலநடுக்கத்தில் மேலும் 147 பேர் காயமடைந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. செபு நகரின் கடற்கரைக்கு அருகில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்போது கட்டடங்கள் பயங்கரமாக குலுங்கியதால் மக்கள் அலறியடித்தபடி வீதிகளில் தஞ்சமடைந்துள்ளனர். நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட விசியாஸ் பகுதியில் அமைந்துள்ள செபு நகரத்தில் கிட்டத்தட்ட 1 மில்லியன் மக்கள் வசிப்பதாக தரவுகள் காட்டுகின்றன. இந்த நிலையில் கட்டட இடிபாடுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் உயிரிழப்புகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அனர்த்தத்தின் போது மின்சாரம் துண்டிக்கப்பட்டு கட்டடங்களுக்கு பலத்த சேதம் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. மேலும் நிலநடுக்கம் காரணமாக சுனாமி எச்சரிக்கை எதுவும் இல்லை என்று பிலிப்பைன்ஸ் எரிமலை மற்றும் நில அதிர்வு ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது.